அனைவருக்கும் வணக்கம். அன்பு பற்றி பார்க்கலாம். அன்பு என்பது பிறர் மகிழ்ச்சியை கெடுக்காமல் இருப்பது, தன்னால் இயன்ற உதவிகளை தானே முன்வந்து செய்வது, இதெல்லாம் அன்பு. அன்புக்கு அடையாளம். அன்பு இருக்கும் இடத்தில் துன்பங்கள் நெருங்காது. மற்றவர்களின் தேவைகளை உணர்ந்து கொண்டு நேசத்தோடு இருப்பது தான் அன்பு. பொதுவாக அன்பு என்பது நமக்கு பிடித்தாலும் சரி பிடிக்காவிட்டாலும் சரி அனைவரிடத்திலும் பாகுபாடின்றியே நடப்பது தான் அன்பு, உண்மையான அன்பு. அன்பு என்பது ஒரு மனிதனுக்கு அடிப்படை தேவையாக இருக்கின்றது. அன்பே கடவுள், கடவுள் அன்பானவர், அன்பின் உருவம்தான் கடவுள் என்பதை நாம் அனைவரும் உணர்ந்து கொண்டால் நல்லபடியாக நடந்து கொள்ளலாம். அன்பின் அடையாளங்கள் என்ன? சாந்தமாக இருப்பது, தயவாக இருப்பது, சத்தியத்தில் இருப்பது, சகலத்தையும் தாங்குவது, சகலத்தையும் விசுவாசிப்பது, சகலத்தையும் நம்புவது, சகலமானவற்றையும் சகித்து கொள்வது. அன்பு எப்பொழுதுமே அழியாது. அதாவது பாறாங்கல்லில் செதுக்கிய ஒரு அழகு சிலை அன்பு. அதாவது அது உயிரோட்டத்துடன் நடமாடிக்கொண்டிருக்கும். அன்பு அகிலமும் ஆளும். அன்பே சிவம். அன்பு அடக்கும், அடங்கிவிடும். அன்பால் சமநிலையை அடையலாம். அன்பு சாந்தத்தை உருவாக்கும். சாந்தத்தை உருவாக்கினாலே பிரச்சனைகளை குறைக்கலாம். அன்பு பற்றி கவிதை பார்க்கலாம். அன்பு பொறாமைப்படாது. அன்பு பொறாமைப்படாது. அன்பு பொறுமையாக இருக்கும். அன்பு தன்னைத்தானே புகழாது. அன்பு அகிலத்தையும் ஆளக்கூடியது. அன்பு அயோக்கியத்தனத்தை குறைக்கும். அயோக்கியத்தனமே இருக்காது. அன்பு கோபத்தை விரும்பாது. அன்பு தீங்கு நினைக்காது. அன்பு மற்றவர்களை துன்பத்தில் ஆழ்த்தி மகிழ்ச்சி கொள்ளாது. அன்பு பணக்காரன் ஏழை பார்க்காது. அன்பு ஒற்றுமையை பாதுகாக்கும். அன்பு பிறருக்கு உதவ முன் வரும். அன்புக்கு ஈடாக எதுவுமே இல்லை. அன்பு மனிதநேயத்தை வளர்க்கும். அன்பு மனிதனை புனிதமாக்கும். அன்பில்லாத உலகம் நரகம். அன்புக்கு உண்மையும் நேர்மையும் அடித்தளம். அன்பு உறவுகளுக்கு ஓர் பாலமாகும். அன்பு மனிதனுக்கு மிக மிக அவசியம். அன்பால் மரணத்தில் கூட நிம்மதியாக இருக்கலாம். அன்பை நாம் பெற்ற பொக்கிஷமாக நினைத்து அனைவரிடம் அன்புடன் நிம்மதியோடு வாழ வேண்டும். அன்பை கொடுப்போம், அன்பை பெறுவோம். அனைத்தும் நலமாக இருக்கும். நன்றாக வாழ்வோம். நன்றி.